பாபாவை இக்கணம் தலை தாழ்த்தி வணங்குவோம். இக்கணம் இந்த பதிவை கேட்க உள்வந்திருக்கும் பாபா அவருடைய பக்தர்கள் அனைவரும் பேரதிர்ஷ்டசாலிகள். கருணை நிறைந்த கடைக்கண் பார்வையிலே மலை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் பாவங்களையெல்லாம் அழித்து நல்லொழுக்கத்தை பிறப்பித்து தீய கரைகளை எல்லாம் நீக்கி நம்மை சீர்படுத்த உதவுவது பாபாவினுடைய ஆசீர்வாதங்கள். ஞானிகளின் முன் எப்பொழுதும் தலை தாழ்த்தி வழங்கினால் வாழ்க்கையில் எப்பொழுதும் தலை நிமிர்ந்து வாழலாம். பாபாவினுடைய சாதாரண உபதேசம், சாதாரண பேச்சு அவரை நமக்குள் உந்துகின்றது. அவருடைய அவர் மீதான பக்தி அழியாத இன்பத்திற்கு வழிவகுக்கின்றது. இது என்னுடையது, அது உன்னுடையது என்ற பாகுபாடு இல்லாமல் மனதில் ஒரு மித்த நிலைப்பாடு தோன்றுவதுதான் பாபா நம்முள் ஐக்கியமாவதை தெரியப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இன்றைய தினத்தில் பாபா நம்மை தேடி அனுப்பி வைத்திருக்கின்ற இந்த உதியானது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்குவதற்காகவும் நிம்மதியை கொடுப்பதற்காகவும் தேவையான விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்வதற்காகவும் பாபா நம்மை தேடி அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த பிறவியில் நாம் கொண்டிருக்கின்ற அத்தனை கடனிலிருந்தும் விடுபட பாபா நம்மை நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்ற இந்த உதியானது நாம் தினம்தோறும் நம் நெற்றியில் இட்டு கொண்டு செல்லும் பொழுது அந்த ஒவ்வொரு செயலும் வெற்றி செயல்களாக மாறும். உதியினுடைய பெருமையை அறிந்தவர்களா நீங்கள் தினம்தோறும் பாபாவினுடைய உதியை மனமாற நினைத்து ஓம் சாய்ராம் என்று சொல்லி நெற்றியில் இட்டுக்கொண்டால் வாழ்க்கை உன்வசமாகும். பாபா அனைவரிடமிருந்தும் தட்சணை பெறுகின்றார். அப்படி சேகரிக்கப்பட்ட தட்சணை பெரும்பாலும் தர்மத்திற்கும் விறகு வாங்குவதற்குமே செயல் செலவழித்தார். அவர் எரிய விட்டு கொண்டிருந்த அந்த துணி அந்த புனித நெருப்பில் விறகையிட்டார். அந்த நெருப்பிலிருந்து வரக்கூடிய அந்த சாம்பல் தான் உதி. பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படுகின்ற சமயத்தில் இந்த உதியானது பக்தர்களுக்கு தாராளமாக விநியோகம் செய்யப்பட்டது. அப்பொழுது ஷீரடியில் இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது உபதேசம் மட்டுமல்ல, யாவும் சாம்பல்தான் என்கின்ற ஒரு விஷயம்தான். யாவும் நிலையற்றதுதான், நிலையற்ற பொருள்தான் எல்லாம். இந்த பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட இந்த உடலானது எல்லா இன்பங்களையும் துய்த்து முடித்து ஓய்ந்து பின்னர் சாம்பலாக தான் ஆக்கப்படுகின்ற அந்த உண்மை, உடல் சாம்பலாக்கப்படும் என்கின்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டுவதுதான் இந்த பாபாவினுடைய உதியும் கூட. பிரபஞ்சம் என்பது நிலையற்றது. தாய், தந்தை, மகன் இவர்கள் யாருமே உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல.
இந்த உலகத்தில் பல விஷயங்களை நாம் தனியாக கையாளுகின்றோம் என்றால் அதை கையாளுவதற்கான திறமையை நமக்குள் இருந்து காண்பித்திருக்கின்றார் என்றால் அது பாபாவினுடைய ஆசிர்வாதங்கள். பாபாவினுடைய ஆசிர்வாதங்களால் இன்று அவர் மூலமாக கொடுக்கப்பட்ட அனுப்பி வைக்கப்பட்ட ஷீரடியிலிருந்து நேரடியாக அனுப்பி வைக்கப்பட்ட இந்த உதியானது நம் கஷ்டங்களை எல்லாம் நிச்சயம் தீர்க்கும் மருந்து, நம் துயரங்களை எல்லாம் போக்கும் மருந்து இந்த உதி. அந்த உதியை ஓம் சாய்ராம் என்று சொல்லி மறக்காமல் தினம்தோறும் நெற்றியில் இட்டு கொண்டு செல்லுங்கள். வெற்றி மேல் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து அடையும். உடலில் வலியோ மனதில் வலியோ எதுவாக இருந்தாலும் அந்த உதியை ஒரு சொட்டு, ஒரு பிடி எடுத்து, ஒரு துளி எடுத்து தண்ணீரில் இட்டு அதை பருகுவதன் மூலம் பாபா நமக்குள்ளே நிறைந்து விடுகின்றார். இரத்தத்தில் கலந்து விடுகின்றார். அந்த உதிரத்தில் கலந்து விடுகின்றார். உதிரத்தை தூய்மைப்படுத்துகின்றார், மனதை தூய்மைப்படுத்துகின்றார், நமக்கு ஆரோக்கியத்தை நல்குகின்றார். தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய உதியின் பெருமை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடியது. மனநோய்களையும் உடல் நோய்களையும் தீர்த்து நம்மை சீ சீர்படுத்துவது, செம்மைப்படுத்துவது. பாபா பல தத்துவங்களை பலருக்கு எப்பொழுதும் சொல்லி இருக்கின்றார். உதியினுடைய தத்துவம் பாபா எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றார் நமக்குள். நெருப்பில் விறகை இட்டு எரித்தால் அது சாம்பலாகி விடுகின்றது. உன்னுடைய நினைவுகளில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எல்லாம் பொசுக்கி விடு, அதுவும் இக்கணம் சாம்பலாகட்டும். அந்த தீய எண்ணங்கள் இனியும் எப்பொழுதும் தோன்றாதவாறு மண்ணோடு மண்ணாக போகட்டும். நேர்மறையான எண்ணங்கள் மட்டும் பிரகாசமாக மேல் நோக்கி எரியட்டும். விவேகம் என்கின்ற ஒன்று உனக்குள் இருக்கும் பொழுது வேகமாக உன் வாழ்க்கையின் வளர்ச்சி நிச்சயம் இருக்கும். நிதானமாக சிந்தித்து செயல்படும் பொழுது உன் வாழ்க்கை மிக பெரும் வெற்றியை பெறும். அடியவர்களுக்கு நம்பிக்கை, பொறுமை என்கின்ற தட்சணையை எப்பொழுதும் அவர் எதிர்பார்க்கின்றார். அந்த தட்சணையானது எப்பொழுதும் நமக்குள் இருக்க வேண்டும். இந்த சம்சார சாகரத்தை கடக்க முடியாது என்று நினைத்து பயப்பட வேண்டாம். என் முன்னால் இந்த இரு தட்சணையை வைத்து என் உதியை நெற்றியில் இட்டு கொள்பவர்களுக்கு இது எல்லாம் பெரிய விஷயம் அல்ல. கடக்க முடியாத தூரத்தையும் சுலபமாக கடந்துவிட முடியும். பல வரங்களை நல்கி நம்முடைய வாழ்க்கையை இன்பமயமாக்க பாபா பாடுபடுகின்றார். நம் தலை மீது அவர் கரத்தை வைத்து அருளாசிகளை வழங்குகின்றார். பாபா மகிழ்வெய்துகின்றார். அந்த சமயத்தில் ஷீரடியில் பக்தர்கள் வந்து குவியும் பொழுது அவர் ஆசீர்வாதங்களால் அவர்களை நனைய வைக்கின்றார். இன்றளவும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் நம்ம மனதில், நம்முடைய வீட்டில்.
எல்லா இடங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நம்மை கவனித்து கொண்டு நமக்கான வழிகாட்டுதல்களை சொல்லிக்கொண்டு நம் குறைகளை எல்லாம் போக்கிக் கொண்டு வேதனைகளை எல்லாம் குறைத்து கொண்டு வாழ்க்கையில் இன்பமாக வாழ மேலும் மேலும் அவருடைய அருள்மழை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய தினத்தில் இந்த உதி உங்கள் கண்ணில் பட்டு உங்கள் வாழ்க்கை உங்கள் வசமாக போவதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போவதை அறிந்து கொள்ளுங்கள். கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது என்பதை நம்புங்கள். மனமாற ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். யார் மூலமாகவாவது கிடைக்கின்ற அந்த உதியை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கோணியா லாவோஜி லாவோஜி ஓ விளையாட்டு ராமா வாரும் வாரும் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும் என்ற பல்லவி பாபாவினால் ஆனந்தமாக பாடப்பட்டது. பாபா தெளிவான இனிமையான குரலில் பாடினார். பாபாவினுடைய தனி சிறப்பு எப்பொழுதுமே உதியாக விளங்கும். ஆரோக்கியம், சுபிக்ஷம், கவலைகளிலிருந்து விடுதலை அத்தனையும் கொடுக்கக்கூடிய அதிமருந்து. லோகாயத யாபங்களை லாபங்களை அளித்தது. ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எய்த உதி நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் இன்பம் பொங்க உதி வழிதுணையாக இருக்கும். உதியால் நம் நெற்றியை நிரப்புவோம். அவருடைய நினைவுகளால் மனதை நிரப்புவோம். நம்முடைய வாழ்க்கையை இன்பத்தால் அவர் நிரப்புவார் என்று நம்புவோம். எல்லாம் நல்லதாக நடக்கும்.